வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கா. யாருமே வரல லைவ்ல. சந்தோஷமா இருக்கா?
மாறி மாறி இருக்கு உடம்பு உடம்புகள்.
என்ன ஒரு மாதிரி இருக்குன்னா சொல்லு.
சரி, நம்ம உடலுக்கு உள்ளுக்குள்ள என்னென்ன உறுப்புகள் இருக்கு?
இதுதான் லைவ்ல யாருமே வரலடா பாப்பா.
நான் கேட்குறேன். நவ்வா ம் நவ்வா
நான் தான் இதுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன். என்னன்னு சொல்லு.
நவ்வா
என்ன தம்பி, யாருமே வரல லைவ்ல. பதிமூணு பேர் இருக்காங்க லைவ்ல.
காணும்
ஹாய்,
காணும் யாரும் அமைச்சர்
வணக்கம். எங்களுடைய லைவில் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து சொந்தங்களுக்கும் எங்கள் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாரும்
நாடா விட்டுட்டு வணக்கம் சொல்லு முதல்ல. நமஸ்காரம் அண்டி. சங்கட குஸ்கா ஏன் சொல்லு.
சங்கட்டு சுக்காவாய் போச்சு.
ம், சங்கட குஸ்கா வாய்ப்போச்சு.
யாருமே தொண்ணூத்தேழு. ஆனால் இங்கே காமிக்க மாட்டேங்குது.
உசூரே நீ தான் மேலே கட்டுறது தொண்ணூத்தொன்று. எனி எமர்ஜென்சி
தொண்ணூற்றி ஏழு காமி.
தலை வலிக்குதுன்னே மாத்திரை வாங்கி தர முடியுமா முடியாதா?
லைவ்ல உட்காந்துருக்கேன்.
நான் எப்போ எவ்வளோ நம்ம சொல்லிட்டு இருக்கேன்.
உசுரே நீதான் நீதானே.
ஒன்றும் இல்லை. ம்.
நாங்கள் காமிக்குது, ஆனால் இங்கே காமிக்க மாட்டேங்குது.
இங்கே ஒன்றும் அப்படி கமெண்ட்லாம் பண்ண முடியாது. லைவ்ல நீ என்னென்னு பேசிக்கலாம்.
ஒன்றும் இல்லை.
ஏய், பேசுவாங்க லைவ்ல. கமெண்ட் வரணும் முதல்ல.
தெரில.
ம், தெரியல எப்படி
அது
என்ன தெரியல. வணக்கம். போட்டு லைக் பண்ணுங்க. ஏதாவது பேசணும். ஏதோ கேள்வி கேட்டியா? கேள்வி
உடம்புக்கு உள்ளுக்குள்ள என்னென்ன உறுப்புகள் இருக்கு?
அதை நீயே கேட்டு நீயே பதில் சொல்லு.
நீங்கள் உங்களுக்கு தெரியாததை சொல்லுங்க.
எனக்கு தெரியாது எப்படி நான் சொல்ல முடியும்? தெரிஞ்சதானே சொல்ல முடியும்.
தெரிஞ்சதை சொல்லுங்க.
தெரிஞ்சதை சொல்லவா?
ம்
தெரிஞ்சதை என்னத்தை சொல்ல?
ஆனால் இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இங்கேருந்து காலில் முடிக்கணும்.
இங்கேருந்து இது வந்து இங்கே கால்லையா?
ம் காலில் முடிக்கணும்.
முடி இந்த டப்பா முடி, கண்ணு,
நான் உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகள்.
அது இல்லை உள்ளுக்குள்ளையா? உள்ளுக்குள்ள மூ அந்த இது ஒரு பேனா போட்டு வச்சுருக்கேன்.
ஆ
பேனா போட்டு வச்சுருக்கேன். பேனா முடி, கண்ணு, மூக்கு.
நான் உள்ளுக்குள்ள உறுப்புகள் கேட்டேன்.
உள்ளுக்குள்ள உறுப்புகள். உள்ளுக்குள்ள உறுப்புகள் எதை சொல்றது?
உடம்புக்கு உள்ள.
உடம்புக்கு உள்ளயா? உடம்புக்கு உள்ள.
தெரியலையா?
ம் தெரியலையேடா.
மூளை, நுரையீரல்கள்,
வேற? ம் வேற?
இதயம்,
வேற? ஆ live தெரியல. ஆ சொல்லு. ஆ சொல்லு.
மூளை,
ஆ மூளை எத்தனை மூளை இருக்கு?
ஒன்று மூளை,
ரெண்டு மூளை இருக்கு. சிறு மூளை ஒன்று, பெருமூளை இருக்கு.
மூன்று மூளை, மூன்று மூளை, முன்மூளை, நடுமூளை, பின்மூளை.
ஆ எந்த மூளை இருக்கு? நம்ம வீட்டில் எத்தனை மூளை இருக்கு?
ஆ
நம்ம வீட்டில் எத்தனை மூளை இருக்கு?
ஒரே ஒரு ஆள்.
ஒரு மூணு, ரெண்டு, மூணு, எத்தனை மூளை இருக்கு? ஏழு மூளை, எட்டு மூளை இருக்கு.
உங்க ஊர்ல மூளை, மூளை இல்லை, மூளை. இது லையில முடியுது.
மூளை
இந்த மூளை, இந்த இது மூளை, மூளை முடியுது.
ஏழு.
இப்போ வித்தியாசம் தெரியுதா?
முடிய குலைச்சுடாத.
வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் தெரியுதா?
நான் ஓ முடிய குலைச்சிடுவேன்.
பரவாயில்ல,
ஏடா வழுக்கு மண்டை. சுப்பா வழுக்கு மண்டையா நீ?
முடிய வெட்டி விடாங்கன்னு கேட்டால் சொன்னீங்களா? கேட்டீங்களா?
நான் வெட்ட சொல்லப்பா, நீ தான் போய் வெட்டின.
நீங்கள் தான் வெட்ட சொன்னீங்க.
நான்லாம் வெட்ட சொல்லல, நீ தான் போய் வெட்ட சொன்ன. நீ தான் முடி வெட்ட போன, முடி வெட்ட போன, முடி வெட்ட போன.
சரி, மூளை,
ம். என்ன அப்புறம்?
நுரையீரல்கள், இதயம்,
ம். ம்.
சிறுநீரகம், இரைப்பை,
ம். ம்.
அதுக்கப்புறம்
குடல், சிறுகுடல், மெழுகு, பெருங்குடல், மலக்குடல்,
ம் கல் கல்லீரல், கல்லீரல் இருக்கு,
மண்ணீரல், ம், நுரையீரல்.
நுரையீரல், சதை.
ம்.
முடிஞ்சு.
முன்னேறி முடிச்சா ஏதோ படிச்சுட்டு வந்திருக்கான் போல. யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. யார் சொல்லி கொடுத்தா?
எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும் போங்க.
யாரா சொல்லி கொடுத்தா? எல்லாத்துக்கும் தெரியுமே. இப்ப நீ அறிவாளி மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த அப்புறம் எவ்வளோ நேரம்?
சரி, வெளியே என்னென்ன உறுப்புகள் இருக்கு?
வெளியிலையா? முடி,
இங்கிலீஷில் சொல்லணும்.
ஹேர்.
ம் hair, eyes, ear, nose, mouth, teeth,
நீ நீ எனக்கு தெரியல, நீ சொல்லு. ம். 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 ம்.
hand, finger, hand, finger, elbow,
ம். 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 அப்புறம் என்ன? எல்போ.
elbow.
ஆ. P V C pipe.
சொல்லு சொல்லு சொல்லு. எல்போ.
ஃபிங்கர்ஸ்,
ஆ. அப்ப இதெல்லாம் இதுக்கு பேர் என்னது?
எல்போ, நெயில்ஸ்,
நேபாளிஸா?
நெயில்ஸ், நெயில்ஸ்,
நேபாளிஸ். சரி, அப்புறம்?
எல்போ,
ம்.
ஃபுட்டு,
இது புட்டுன்னா சோறுடா.
ஃபுட்டு ஃபுட்டு food food food.
Food.
ஆ Food.
Food. Food. நீ போய் அந்த சோத்துல முட்டு.
ஆ ஆ
நீ போய் அந்த சேத்துல முட்டு.
சிரிப்பே வரல, போயிட்டு வாங்க.
ம். வேற. ஆ.
இது முழுசா மட்டும் தெரியல.
வேற. ஏய், இதுக்கு பேரா?
ம்
இதுக்கு பேர் லெக்.
லெக்கள், லெல்கள், லெக்ஸ், லெகைஸ், லெக்ஸ், லெக்ஸ்.
ம். லெக் பீஸ்னு கேட்டு தின்ன தெரியுது. ம். லெக்ஸ். ம். லெக் பீ.
இஸ்ல முடியணும், ரெண்டு இருக்குல்ல.
ஆ. ம். லெக் பீஸ் கொடுங்க நல்லா, லெக் பீஸ் போன்லெஸ் அப்படின்னு கேட்குது. அப்புறம் லெக்குன்னு தெரியாதா? ஆ.
ஆனா இதுல இருந்து இங்க வர சொன்னேல.
எங்க வரீங்க? ஏன்டா அப்படி வாய வைக்கிற? இந்த பையனுக்கு படிக்க தெரியாதுங்க.
பொய் பொய், இவரையே படிக்க தெரியாது.
ம். இவர் பேத்தாரு எனக்கு படிக்க தெரியாதுன்னு.
சரி, ஒரு விடுகதை கேட்குறேன், ஒழுங்கா சொல்லணும்.
ம். ம். ஒழுங்கா சொல்லணும், அவ்வளோதானே?
ம் ஊசி போடும் என்ன மறந்துட்டாது என்ன அது?
சொல்லிடுவோம். ம். ம். ஒழுங்கா.
ஏய்
நீ ஒழுங்கா தானே பதில் சொல்ல சொன்னா ஒழுங்கா.
இல்ல,
ஒழுங்கா.
நான் விடுகதை கேட்டேன்.
விடுகதை தான் சொல்லு.
ஊசி போட்டு மருந்து தராது அது.
ஊசி போடும் மருந்து தராதுன்னா ஆ, கொக்கு.
ம் இல்ல
கொலுசு.
இல்ல, பாஸ்.
ஆ?
தெரியலையா?
அது நான் தான் சொல்லுவேன் ஒரு
பாஸ். அப்ப கையை விடுங்க.
ஊசி போடும் மருந்து தர ஆ கொசு.
ஆ சரி, மூணான பஸ் ஏற போயிடுச்சான், ரெண்டான மட்டும் ஏறி போயிடுச்சான், ஒரு ஆணை திரும்பி வீட்டுக்கு வந்துருச்சான்.
ம். ம்.
ஏன்?
ஒரு நாள் திரும்பி வீட்டுக்கு வந்துச்சானா ஏன் பஸ் ஏற்றிட்டு போச்சா?
எஸ்.
ஆ, ரொம்ப ப- ரொம்ப கஷ்டமான கொஸ்டின்.
சரி,
ம்.
பச்சையா இருக்கும் வெளியே, உள்ளுக்குள்ள மஞ்சள் கலர், என்னது?
ம். ஆயா.
இல்ல.
அப்புறம் என்ன இது?
பாஸா?
ம்.
பாஸ் கொடுங்களேன், எனக்கே தெரியல.
ம். பாஸ். பெரிய ஏமாத்துறான் பொடிப்பை ஏமாத்துறான்.
சரி, என்ன பண்ண?
ஏமாத்துறான். ம்.
வயர்
ஆ.
பச்சை கலர்ல இருக்கா வெளியே, உள்ளுக்குள்ள வெள்ளை கலர்ல இது இருக்கா?
ஆ. அது வெள்ளை கலர்ல இருக்க, செம்பு கம்பி கலர்ல இருக்கும், செம்பு கலர்ல இருக்கும் அது.
அதை நினைச்சா வெள்ளை கலர்ல பெயிண்ட் அடிக்கலாம் நினைச்சா அதுக்குள்ள பெயிண்ட் அடிக்கலாம் ப்ரோ.
ப்ரௌனிஷா இருக்கும். ப்ரௌன் ப்ரௌன். ஓ ஏ ஏ செல்ல ஏற்றி விட்றாத.
அந்த பயம்.
சோப்பார் அப்படின்னு ஒரு கமெண்ட் இருந்தாங்க.
சோப்பாரா?
சூப்பர் தான் சோப்பார் அப்படின்னு.
ஃபாஸ் சார் நான் அப்ப அப்படி சொல்லவா?
ஓகே, live நல்லா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. ம் thank you thank you for coming for my live live. நாங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே live வரட்டுங்களா? ம் அதான் ஒம்பது மணிக்கு மேலே live வரோம்.
ம் ஒம்பது மணிக்கு மேலே எல்லாரும் தூங்கிட்டும்.
எல்லாரும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, வீட்டில் இந்த கறி கஞ்சிலாம் அடிச்சுட்டு, அஹ் நல்லா சாப்பிட்டு தெம்பா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்க லைவுக்கு.
ஃப்ரெஷ்ஷாக வரோம்.
நாங்கள் இருக்கிற இந்த வீட்டில் இட்லி சுட்டு வச்சுருப்பாங்க, சட்னியை தொட்டு தொட்டுக்கிட்டு நாங்கள் வரோம் லைவுக்கு.
இல்லை, தண்ணியில் தொட்டு தின்னணும்.
ம் கொஞ்சம் கிட்ட போய் சொல்லு.
தண்ணியில் தொட்டு தின்னணும் மக்களே.
ஆமாம், ஓகேங்க. Thank you for coming from my live. Okay, அதானே?
ம்.
ம் ஆமாம், நன்றி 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 கடந்த வணக்கங்கள். லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. Thank you.
ஒம்பது மணிக்கு பார்க்கலாம்.
ஆமாம், பாய்.
பாய். ம்.